கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தலைவாசல் நில செட்டு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இடம் வந்து ப்ளைனாக இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து ஒரு மரத்தில் நிலம் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பிளான் பண்ணி பக்காவாக செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி இப்போ ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த மேலே பார்த்தீங்கன்னா கம்பியெலாம் அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அந்த இடத்துல வந்து நம்ம கல் நல்லா ஒட்டி வெளியில் இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடத்துல லோடு எடுக்கணும் அப்படின்றக்கா நம்ம கம்பி அடித்து அதுக்கு மேலே கல் நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டியாச்சுன்னா இப்போ நம்ம ஃப்ரேம் என்ன சைஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கல் அளவு வச்சு ஒட்டியிருக்கோம். ஃபஸ்ட்டே கரெக்டான மெஷர்மெண்ட் வச்சு ஒட்டிடணும். அப்படின்னா தான் அது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒட்டிட்டு இப்போ நிலையில் வந்து எந்த மாதிரி சின்ன சின்ன பார்டராக பார்த்துருப்பாங்க பார்த்துருப்பீங்க, அதே மெத்தேடில் இப்போ நம்ம அந்த நிலையை வந்து ரெடி பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து அந்த பார்டர் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி பக்காவாக கொண்டு வந்துட்டோம். ஒரு மரத்தில் நிலையில் எந்த மாதிரி வேலை பார்த்துருப்பாங்களோ அதே மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து அதே மாதிரி நான் ரெண்டு பக்கமே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த நிலைக்கான வேலை பக்காவாக முடிஞ்சிடும். இப்போ அந்த நிலை வந்து எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ரெண்டு பக்கம் கொண்டு வந்துட்டு கீழே வந்து சென்டர் அந்த கார்னரில் வந்து இன்னொரு தூண் எக்ஸ்ட்ரா ஒரு தூண் மாதிரி நிப்பாட்டி ஒரு தூணு தாங்கின மாதிரி காமிக்கிறது தான் இப்போ இதனுடைய பிளானே. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பில்லர் வந்து தனியாக நிப்பாட்டியிருக்கோம். இந்த பில்லரில் வந்து மேலே எங்கேயும் ஒரு குடை மாதிரி காமிச்சு அது ஒரு டிசைன் பண்ணி விட்டோம்னா அது ஒரு பில்லரில் தாங்கி பிடிச்ச மாதிரி தெரியும் பார்க்குறோம். இப்போ அந்த பில்லர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா செவத்துலேயே டச் ஆகிருக்காது, மேலேயும் கீழே மட்டும்தான் டச் ஆகிருக்கும். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் வேலைப்பாடு. பின்னாடி கேப்பு இருக்கும், நல்லா ஒரு கை உள்ளே போய் வர அளவுக்கு ஒரு மூணு இன்ச்சு கேப்பு தாராளமாக இருக்கும். அதாவது எப்படின்னா நம்ம வேலை செய்யும்போது பாட்டிக்காரங்க வந்து நிலம் மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. இது நம்மளுடைய ஐடியா தான். அதாவது நம்ம செய்யணும்னு நினச்சி பிளான் பண்ணி செய்கிறோம். அது ஒரு டைம் தான், நம்ம ஓயாக மாற்ற போகிறது கிடையாது. அப்போது நம்ம வேலையை வந்து நல்லா தரமாக செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி இது நம்மளுடைய ஐடியா பண்ணி நம்மளாக நம்மளுடைய ஓன் ஐடியாவில் செஞ்சது. வேலையை செய்யும்போது எப்போவுமே வந்து அதை ரசித்து செய்யணும். அப்படின்னா தான் அந்த வேலை வந்து தரமாக இருக்கும். இப்போ எப்படின்னா நம்மகிட்ட வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு சில பேர் என்ன கேட்டாங்கன்னா, எதுக்கு இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, சும்மா சிம்பிளாக பண்ண வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம வந்து செய்கிற வேலையை வந்து கொஞ்சம் நல்லா ரசனையோடு அதை கொஞ்சம் ரசித்து செஞ்சோம் அப்படின்னா தான் அந்த வேலை நல்லா அமையும். நம்ம சும்மா ஏதாவது பொழுது போனால் போதும், வேலையை விட்டு எந்திரிச்சு போனால் சம்பளம் கிடச்சிடும் அப்படின்ற மாதிரி பண்ணோம் அப்படின்னா அந்த வேலை நல்லா இருக்காது. அந்த வேலையில் வந்து ஒரு ரசனை இருக்கணும், ஒரு கலைநயம் இருக்கணும். அப்படின்னா தான் அந்த வேலை வந்து ஒரு அழகான ஒரு அமைப்பு அமையும். அதே மாதிரி அந்த வேலை செய்யும்போது அந்த சிற்பிக்கும் வந்து அந்த வேலையினுடைய சிந்தனைகள் நல்லா இருக்கணும். அப்படின்னா தான் அந்த வேலை நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வேலை கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சது. இதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ணதுக்கப்புறம் பட்டியெலாம் பார்த்து பெயிண்டிங் பண்ணால் பக்காவாக இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு யாருக்கும் நில செட்டு இந்த மாதிரி எலிவேஷன் வேலை செய்ய வேண்டியது இருந்துச்சுன்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் நேர்லேயே வந்து உங்களுக்கு நல்ல முறையாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பக்காவாக செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் எது மாடல் வச்சுருந்தீங்கன்னா அந்த மாடல் காமிங்க, அந்த மாடலுக்கு தகுந்த மாதிரியும் செஞ்சு கொடுப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். அந்த இடத்த பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும் அந்த இடத்துல என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது. நம்ம அந்த ஐடியாவோட கன்சல்ட் பண்ணும்போது அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பக்காவாக செஞ்சு கொடுத்துருவோம். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.